உலகத்தில் உள்ள அனைத்து கலை சொந்தங்களுக்கும் இனிய ஒரு காலை வணக்கம். அனைத்து நாட்டுப்புற கலைஞருக்கும் சொல்லக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து நாம் ஆரம்ப காலகட்டத்தில் லோகநாதன் கூத்துப்பட்டறை அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு இலவசமாக வந்து எல்லாருக்குமே நான் தெருக்கூத்து சொல்லி இருந்தேன். நிறைய மக்களுக்கு வந்து அது இப்போ இப்போ பார்த்துருப்பீங்க யூடியூப் சேனலில். அதில் என்னுடைய ஃபோன் நம்பரும் நான் ஆட் பண்ணியிருந்தேன். அதனால் நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி நாங்கள் நாடகம் கற்றுக்கலாம் அப்படின்னு ஆசையாக இருக்கிறோம், எங்கே வரணும், என்ன ஏதுன்னு, என்ன டீட்டெயில்ஸுன்னு அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நான் வந்து அவங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் மாடல் ஸ்கூலில் ஒரு சில இடங்கள்லாம் கிளாஸ் எடுத்து போனதுனால என்னால் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லித்தர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. நான் எப்போ வந்து நான் கிளாஸு உங்களுக்கு எடுக்கிறனோ அப்போ வந்து நான் ஒரு வீடியோ பதிவு மூலம் உங்களுக்கு நான் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முன்னாடியே நான் ஒரு அறிவிப்பு சொல்லியிருந்தேன் எல்லாருக்குமே. இப்போதைக்கு நம்ம ஆதி கலை கலைக்கூடம் சார்பாக வந்து ஹார்மோனியம் மற்றும் பியானோ வந்து கீபோர்டெல்லாம் சொல்ல சொல்லித்தரதா முடிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து அதில் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். இது வந்து இந்த வயது தான் அப்படின்னு கிடையாது, எந்த வயது வயதாக வேணால் இருக்கலாம். நீங்கள் அதிகபட்ச வந்து ஒரு தொகையை வந்து கொடுத்துட்டு நீங்கள் கற்றுக்கணும்னு இல்லை. ஏதோ மா ஒரு மாஸ்டர் இருக்கார், ரெண்டு மாஸ்டர் இருக்காங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் அவங்களுக்கு எதனா உங்க நீங்கள் அதிகமானது இல்லாமல் கொஞ்சமான ஒரு ஊதியத்தை கொடுத்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். அதனால தான் இந்த ஒரு பதிவு உங்களுக்காக நான் இந்த நேரத்தில் பதிவிடுறேன். யார் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ, யார் யார் வந்து ஹார்மோனியம் அந்த கீபோர்டெல்லாம் கற்றுன்னு ஆசைப்பட்றீங்களோ, என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே போடுறேன். நீங்கள் வந்து அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த இடம், எப்படி, என்ன டைமிங்கு, அதெல்லாம் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் வந்து ஃபோனில் போடுறேன். அப்படி முடியலைன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக டீட்டெயில்ஸு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.